சட்டென்று வானிலை பொறுத்த வரைக்கும் மாறப்போகிறது. எந்தெந்த மாவட்டத்தில் வானிலை மாறப்போகிறது என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. சில நேரங்களில் நம்ம பார்க்கும்போது வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஏதோ அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை மற்றும் மிக கனமழையானது தீவிரமாக பதிவாகிறோம். அதனால நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. வருகிற நாட்கள்ல மழை இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக இருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்ல நம்ம குறிப்பிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம் எங்கெல்லாம் நமக்கு கனமழை வரப்போகிறது, எங்கெல்லாம் மிக கனமழை பெய்ய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் பகல்ல கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் திடீரென மேகக்கூட்டங்கள் கூடி பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் இன்றைக்கும் நாளைக்கும் பகுதியாக எதிர்பார்க்க முடியும். அப்போ எப்பொழுது முதலுங்க மிக கனமழையெல்லாம் வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பா அதை சொல்றோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் நிச்சயம் இன்னும் அதிகமாக இருக்கு. இதுவரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துல நிறைய மாவட்டங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழை பதிவானதை பார்த்தோம். அக்டோபரிலும் இதை விட இன்னும் அதிகமான மழை பொழிவு பதிவாக போகுது. நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். உங்க ஸ்க்ரீன்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே விற்பனை செய்யப்படுகிறது. அதனால வாங்கி பயன்பெறுங்க. பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே போயிட்டு இருக்கு. நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகளும் உண்டு. அதனால வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டத்தில் மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் அடுத்து வரும் ஒரு வாரத்திற்கு பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கதாங்க செய்யும். அதனால நம்ம முன்னறிவிப்புகளை நம்ம கொடுத்துட்டோம். செப்டம்பர் இறுதி வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் குறைவாக இருக்கும். சில இடங்களில் மட்டுமே நமக்கு மழை பகுதியாக ஒதுக்கி மிதமான மழையானது பதிவாகும். இன்று மற்றும் நாளை வட தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் பகுதியாக பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையலாம். இன்று மற்றும் நாளை பகுதியாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாகும். சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தீவிரமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகளும் மிதமான மழையாக இன்றும் நாளையும் பதிவாகும்.
டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மழை தீவிரம் குறைந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் செப்டம்பர் இறுதி வரைக்கும் இருக்க போறதில்லை. ஏன்னா நமக்கு டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் முடிகிற வரைக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்டங்களில் மழை கொஞ்சம் குறைஞ்சு காணப்பட்டாலும் ஏதேனும் சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யும், அது வேற. ஆனா நமக்கு அக்டோபர் முதல் வாரத்துல தான் மழை வாய்ப்புகள் இங்கெல்லாம் சற்று கணிசமாக அதிகரிக்க போகுது. அதிலும் குறிப்பா அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சற்று எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் வேணா பகுதியாக ஏதேனும் சில இடத்துல மிதமான மழையானது பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பொழிவு பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கும் நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலும் அந்த செப்டம்பர்ல பொறுத்த வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் பெரும்பாலும் வெயில் பாருங்க, பகல்ல ரொம்ப அதிகமா இருக்கும். அனல் காற்று போல இருக்கும். சில இடங்கள்ல அனல் காற்று கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஏன்னா ஒரு மே மாதமா இல்ல செப்டம்பர் மாதமான்னு கேட்கிற மாதிரி வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை பகல்ல கொஞ்சம் பதிவாகும். ஆகவே மழை வாய்ப்புகள் அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து நீங்க எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். எப்போது முதல் கனமழை? வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். வருகிற அக்டோபர் இரண்டு முதல் ஆறு வரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான ப- பகுதிகளில் மிதமான மழையும் கடலோரங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கிரும். அதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மழை பெய்யும். அதே மாதிரி உள் மாவட்டத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். வருகிற அக்டோபர் இரண்டு முதல் ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். அப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மிதமான மழை வரைக்கும் அக்டோபர் முதல் வாரத்தில் பகுதியாக பரவலாக மழை நிச்சயமாக பொழிய போகுது. மாலை நேரங்களுக்கு பிறகு ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். அதனால மாலை நேரங்களுக்கு அப்புறமா தான் நமக்கு மழை வாய்ப்புகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு பிறகுதான் சில இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் கூடி பரவலாக மழை பெய்யும். சில மாவட்டங்கள்ல நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் இரவு நள்ளிரவுல நமக்கு சற்றென்று வானிலை மாறி மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு மழை இன்னும் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. எந்த அளவுக்கு இப்போ வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கோ அதே போலவே நமக்கு மழை பொழிவும் மேலும் இரண்டு மடங்கு காத்திருக்கிறது. அடுத்த மாதம் தொடங்கும் போது தெரியும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழியும். அதுல குறிப்பா கடலோரத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. வங்க கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் எல்லாமே உருவாகிட்டு இருக்கு. இது எப்படிங்க தமிழ்நாடு பக்கம் வருமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே சொல்லியிருந்தோம் தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த மாதிரி வடக்கு குறிப்பாக அது நகரக்கூடிய திசை பொறுத்தவரை வடமேற்கு திசையில நகர்ந்து ஒரிசாவிற்கும் ஆந்திராவிற்கும் இடையே, அதாவது இந்த பகுதிகள் குறிப்பா ஆந்திர மாநிலங்கள்ல இது கிட்டத்தட்ட கரையை கடந்து அங்க அதி கனமழையானது பதிவாக போகுது. ஆந்திர மாநிலத்துல குறிப்பா வடக்கு ஆந்திராவுல நல்ல அதிக மழை பொழிவு கிடைக்கும். அதே மாதிரி ஒரிசாவினுடைய கடலோர பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவு பெய்யும். ஆனா நமக்கு வந்து அந்த அளவுக்கு தீவிரம் இருக்காது. மிக கனமழை கனமழை வந்து பெய்யாது. இது ஆந்திர மாநிலத்தை நோக்கி நகர்றதுனால நமக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால மழை பொழிவு தீவிரம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தமிழகத்தில் இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும்தான் செப்டம்பர்ல எதிர்பார்க்க முடியும். அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து கனமழைன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ ஒரு தாழ்வு பகுதி உருவாகி இருக்கே, எப்படிங்க மழை வருமான்னு கேட்டா அதுதான் இல்லை. ஏன்னா நமக்கு கரையை கடக்கல, தாழ்வு பகுதி நமக்கு கரையை கடக்காததுனால குறிப்பா அது எந்த பகுதியை நோக்கி நகர்கிறது அப்படின்னா வடக்கு ஆந்திராவை நோக்கி போகிறதுனால ஆந்திர மாநிலம் முழுவதுமாக ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், அதே மாதிரி தெலுங்கானா மாநிலத்துல கூட நல்ல மழை கிடைக்கும். தெலுங்கானால, சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற இடங்களிலும் நல்ல மழையினுடைய தீவிரம் சற்று மிக வலுவானதாக காணப்படும். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.